மூணா சவுண்ட வர போன் வருது எனக்கு. சார் வணக்கம் சார்.
தம்பி சொல்லுப்பா.
சார் எனக்கு ஒரு பத்து நாள் லீவ் வேணும் சார்.
தம்பி லீவா? தயவு செஞ்சு லீவ்லாம் போட்டுறாத, கிளைண்ட் மீட்டிங் இருக்குப்பா, உனக்கு தெரியும்ல, ஒழுங்கா வந்துரு.
சார் ஒரு எமர்ஜென்சி சார், ப்ளீஸ் சார்.
எமர்ஜென்சியா? என்னய்யா உனக்கு எமர்ஜென்சி? பாட்டி செத்துட்டாங்களா?
சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
அப்புறம் என்ன, உன் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லையா?
சார் அப்படி ஆயிருந்தா எனக்கு சந்தோஷம் தான் சார்.
யோ அப்புறம் எதுக்கியா லீவு?
சார் நான் அப்புறமா சொல்றேன் சார், ப்ளீஸ் சார், எனக்கு ஒரு பத்து நாள் லீவ் மட்டும் கொடுங்க சார்.
யோ என்னய்யா நீ எமர்ஜென்சி சொல்றாங்க, ஏதோ சிரிப்பு சத்தம் கேக்குது.
இதோ என் பொண்டாட்டி தான் சார் சிரிச்சுட்டு இருக்கா.
யோ உனக்கு இப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னாதான் லீவ் தருவேன்.
சார் நான் சொல்றேன் சார், ஆனா நீங்க யார்கிட்டயும் சொல்லக்கூடாது சார்.
சொல்லியா? சொல்ல மாட்டாயா?
சார் என் பொண்டாட்டி நான் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த உடனே அவ கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாம ஃபோன் நோண்டிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு என் கையில சூடு வச்சிட்டா சார், ரெண்டு கையிலையும். தயவு செஞ்சு எனக்கு ஒரு பத்து நாள் லீவ் கொடுங்க சார், சரியான உடனே வந்துடுறேன் சார், ப்ளீஸ் சார்.
யோ என்னயா இப்படி இல்லாம நடக்குது?
சார் ஆமா சார், ப்ளீஸ் சார், யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க சார்.
சரி சரி சரி, என்னவோ பண்ணு, கொஞ்சம் சரியான சீக்கிரம் வந்துரு வேலைக்கு, சரியா?
சரிங்க சார். ஹேய் கைரி மெண்டலு.
ഒച്ച വെക്കരുത്, കേറടി.
അവളെ അച്ഛനെ വിളിച്ച് പത്ത് ലക്ഷം കൊണ്ടുവരാൻ പറയണ.
ശരി ബോസ്. ഓ face lock.
എന്താ നീ ചെയ്യണ അവിടെ?
മുതലാളി.
ഈ എന്താ ചെയ്യണേ?
മുതലാളിയുടെ ഒപ്പം നടന്ന ഞാൻ ജീവിതകാലം മുഴുവൻ മൊട്ടച്ചക്കനായി പെണ്ണ് കിട്ടാതെ നടക്കേണ്ടി വരും. ഇവള് കൊള്ളാം, സൂപ്പറാ. ഞങ്ങൾ പുതിയൊരു ജീവിതം തുടങ്ങാൻ പോവാ.
എടാ പെണ്ണിനെ വിശ്വസിക്കലടാ, അവിടെ നീ നട റോട്ടിൽ നിൽക്കേണ്ടി വരും.
അതൊക്കെ എനിക്കറിയാം. ആദ്യം മുതലാളി വണ്ടിന്ന് ഇറങ്ങ്. എന്ത് പറ്റി ബേബി?
കുറച്ച് വെള്ളം വേണം.
നിക്ക്, ഞാൻ വെള്ളം വാങ്ങിച്ചിട്ട് വരാം. ചേട്ടാ ഒരു കുപ്പി വെള്ളം.
ஆ பில்லு எவ்வளோண்ணா? நானூறு ரூபாண்ணா. எந்த மொத்தம்னா? இந்த மட்டும் இரநூறு ரூபாண்ணா.
ஏய் மச்சான், எந்த சேர்த்து கொடுத்துற காசு இல்ல.
அப்பா உங்களுக்கு வாங்கி கொடுத்து வாங்கி கொடுத்து நான் கடங்காரன் ஆயிட்டுக்கிறேன். ஒண்ணு காசு இருந்தா கொடு, இல்லைன்னா ஏதாவது செட் கீட் கழுவு சொன்னா கழுவிட்டு வா. என்கிட்ட காசு இல்லை, ஒண்ணும் இல்லை.
அப்படியா? சரி விட்றா, நான் பாத்து விட்றேன்.
ஆ பாக்கப்பா. அண்ணா ஸ்கேன் பண்ணிடுறேண்ணா.
சரி பண்ணிடுங்க.
ஆனா போட்ட மாதிரிண்ணா.
ஆ சரிண்ணா.
ஓனரே அங்க பாரு, அந்த புள்ள ஒண்ணு பாத்துனே பாரு.
எங்க எங்க எங்க
அந்த பொண்ணு போய் ரொம்ப நேரம் ஆகுது, காசு போட்ட மாதிரிண்ணா.
சரி.
என்னங்க பிரஷர் செக் பண்ண போறேன்னு போனீங்களே, செக் பண்ணீங்களா?
இல்லடா.
ஏன் என்னாச்சு?
செக் பண்ணலான்னு போனேன், அவர் கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டாரு. ஆயிடுச்சுன்னு சொன்னேன். அப்ப கண்டிப்பா ப்ரெஷர் இருக்கும்னு சொல்லிட்டாரு.
எப்படி குறைக்கிறதா?
அது ஒண்ணும் இல்லடா, பொண்டாட்டி அவங்க அம்மா வீட்டுக்கு அமிச்சா தானா குறைஞ்சிருமா.
அப்படி சொன்னாரா? அப்படியா சொன்னாரு?
ஏய் சாம்பார் கொஞ்சம் ஊத்தி சாப்பிடுறீ, அந்த ஆள் இன்னும் சாப்பிடல.
என்னது அப்பா இன்னும் சாப்பிடலையா?
ஆமாடி இன்னும் சாப்பிடல. சாப்பிட கூப்பிடுங்க அப்பாவை.
அப்பா சாப்பிடுவாங்கப்பா.
ஆ இந்த வர்றேம்மா.
உங்களுக்கு எத்தனை தோசைப்பா வேணும்?
ஏய் ஏன்டி கத்துற? அந்த ஆளுக்கு தோசை ஊத்த மாவு இல்லடி, உனக்கு மட்டும் தான் தோசை, அந்த ஆளுக்கு சோறு இருக்கு.
ஆகா வச்சாடா ஆப்பு.
பா, நான் இவ்வளோ தான் லவ் பண்றேன், நான் இவ்வளோ தான் கல்யாணம் பண்ணுவேன், என்னை யாரும் தடுக்க முடியாது.
அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி உன்கிட்ட என்னடா இருக்குது?
என்கிட்ட என்ன இல்லையா? என்கிட்ட நூறு ஏக்கர் நிலம் இருக்கு.
டேய் அது எல்லாமே என் பேர்ல இருக்குதுடா. எங்கடா உன் பின்னாடி நின்று காணோம்?
என்னப்பா இது தண்ணி மாதிரி கொல கொலான்னு கலக்கி வச்சுட்டு இருக்கிறீங்களா? சொல்றா.
காசு ஒரு பத்து லட்சம் எங்க நிலத்த அடமானம் வச்சு வாங்கி.
ஏன் நமக்கு தெரிஞ்சு கல்ச்சரல் ஃபைனான்ஸ்க்கு வாங்கி தரேன் நானு.
சரி வா போலாம்.
A few moments later.
சொல் பாலாஜி, உக்காருவா. என்ன விஷயம்?
இல்ல நான் பையனுக்கு நிலத்தை அடமானத்துக்கு வச்சுன்னு காசு ஒரு பத்து லட்சம் வேணும்.
நிலத்த அடமானத்துக்கு வச்சுக்கணா?
ஆமா.
கொடு
இந்த டாக்குமெண்ட்.
குத்தலாம் பாலாஜி.
சரிண்ணா. டேய் பேக் இதாண்ணா.
பேயா?
அதான் நான் காசு போடணும் போறது.
ஏய், போயிட்டு நிலத்தை எடுத்துன்னு வாப்பா. நீ பாட்டுக்கு ஏதோ பேப்பர் எடுத்து வந்து கொடுத்துட்டு நிலத்தை எடுத்துன்னு வந்து கொடுத்தா தான் காசு தர முடியும்.
நிலத்தை எப்படின்னா இருந்தா முடியும் நானு?
இல்ல பாலாஜி, நான் சொல்ல நீ தெரிஞ்சாலதான் இல்லைன்னு நான் சொல்ல கிடையாது. ஆனா இந்தாலே வந்து நிலத்தை கொண்டு வந்து கொடுக்கணும் பாலாஜி. நான் முன்னே ஏமாந்துட்டு இருக்கிற அந்த மாதிரி நிறைய பேர் கொடுத்து கொடுத்து நிலத்தை ஜேசிபி வச்சா கூட நோண்டி எடுத்து வந்து கொடுத்துட்டு வாங்கி போயிட்டு பாலாஜி.
என்னது ஜேசிபி தோண்டி வந்து கொடுத்துங்களா?
ஜூஸ் குடிமா.
சுகர் கண்டென்ட் சாப்பிடுறது இல்ல.
இது சுகர் கேன் தான், குடிக்கலாம்.
சுகர் இல்ல இல்ல போட மாட்டாங்கல்ல?
ஆஹா, இல்ல இல்ல, சத்தியமா போட மாட்டாங்க. வா.
சுகர் போடல.
சத்தியமா சுகர் இல்ல.
எவ்வளவு வாட்டி சொன்னேன், அழகா இருந்தா அறிவு சுத்தமா இருக்காதுன்னு. பாத்தியா?
அம்மா, மாமா எங்க?
அவர் கோச்சிட்டு போயிட்டாரு.
ஐயோ, மாமா பசி தாங்க மாட்டாரே.
அதெல்லாம் சாப்பிட்டு தான் போயிருக்கான்.
அதானே பார்த்தேன். மாமாவாவது சாப்பிடாம போவதாவது.
A few moments later.
என்ன மாமாவை ஆளே காணோம்? எங்க போய் அடி வாங்கிட்டு இருக்காங்களோ தெரியல. என்ன பொண்ணு கிட்ட தான் பேசிட்டு இருக்காரு.
ஹாய்.
ஹாயே ஐம்பது தடவை சொல்லிட்டீங்க, வேற எதுவும் பேச மாட்டீங்களா?
உங்க கையில என்ன வச்சிருக்கீங்க?
லெமன்.
நீங்க தான் எனக்கு பிடிச்ச உமன்.
நான் தான் உனக்கு யமன்.
மித்ரா, நீங்க என்ன பண்ற?
நீ நல்லா பண்ற.
மித்ரா, நான் சிங்கிள் தான், என்ன நம்பு.
அங்கிள் வயசுல நீ சிங்கிள் தான்.
பின்ன நீ கூட இருக்கும்போது மிங்கிள் ஆக முடியும்?
என்ன சொன்ன?
இல்ல, நான் மிங்கிலே ஆக மாட்டேன்னு சொன்னேன்.
அது நீயே நடிச்சாலும் நடக்காது.
Excuse me.
చెప్పండి, ఏం కావాలి?
ఒక గు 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 గు.
నీకు గుడ్డే బిస్కెట్ కావాలి కదా, ఇగో తీసుకో. మీ ఇంటికి పోయి అడిగేసి వస్తున్నా. నెక్స్ట్ టైం వచ్చేటప్పుడు రాసుకోండి రా.
ஆமாமா ஆமா, இன்னைக்கு நிறைய வேலைமா. ஏன்னா மட்டன் பிரியாணி செஞ்சிருக்கேன், மட்டன் கோலா உருண்டை, பிரான் ஃப்ரை, ஆம்லேட் எல்லாமே செஞ்சிருக்கேம்மா. அது ஒண்ணும் இல்லம்மா, லாலிபாப் செஞ்சேன், அது எங்க இருக்குன்னு கேட்டாங்க, அதான் சொல்லிட்டேன்.
வெறும் தயிர்.
ராஜா லேஜா தேஜா ஓஜா ஒளிஞ்சு போவா.
இங்கே வா, எடுத்துட்டு போ, கொண்டு போ, ஒளிஞ்சு போ. வேற வேற.
ஏகோனே
கோன் கோன்.
கோணை சாமா, அது பண்டிகை காலத்துல கோயிலுக்கு வெளியே வைப்பாங்க.
கூணு
அதான் கோன் கோன் கோன்.
ஹிந்தி ஆத்தாகே நாகே.
ஆத்தா ஆத்தா வராங்க வராங்க.
ஆத்தாவா?
ஈஸியா சொல்லு, வேற வேற சொல்லு.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
தெரிய மாட்டேங்குது.
சரி சரி. ஒரு மணி, ரெண்டு மணி, மூணு மணி, நாலு மணி, அஞ்சு மணி, ஆறு மணி,
ஏக் பஜே, தோ பஜே, தீன் பஜே, சார் பஜே, பாஞ்ச் பஜே, ஆறு பஜே.
ஆறு மணி.
அஞ்சு வரைக்கும் தானே சொல்லி கொடுத்த, ஆறு சொல்லவே இல்லை பக்கம்.
ஏய் யோசிச்சு பாருடா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு வேற யாரோடயோ.
வேற யாரோடையோ?
வேற யாரோடய உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு வேற யாரோடய கல்யாணம் ஆயிடுச்சு. நம்ம நல்லா டேட் பண்ணிட்டு பிரேக்கப் ஆயிடுச்சு நம்மளுக்கு. அப்புறமா we went our different paths. இப்போ நான் அமெரிக்கால செட்டில் ஆயிட்டேன்.
நான் எந்த ஊரு?
நீ சென்னை தான்.
நீ மட்டும் அமெரிக்கால செட்டில் ஆவ, நான் மட்டும் இமேஜினேஷன்ல கூட நான் இங்கதான் இருக்கணும்.
ஐயோ சரிடா, நீ நீ சென்னை பையன்ல, நீ சென்னையில இருக்க. நான் பத்து வருஷம் கழிச்சுட்டு சென்னை வரேன், ஓகேயா? அண்ட் then நான் இங்க வந்துட்டு என்ன யோசிக்கிறேன், வா இங்க எவ்வளவு பானிபூரி சாப்பிட்டுருக்கோம், காளான் சாப்பிட்டுருக்கோம், ஐஸ்கிரீம் சாப்பிட்டுருக்கோம், எவ்வளவு ஜாலியா இருந்திருக்கோம்.
அப்ப கூட உனக்கு பத்து வருஷம் கழிச்சு நான் என்ன ஞாபகம் வராது, சாப்பிட்டது தான் உனக்கு ஞாபகம் வரும். நான் உன்னை பிரேக்கப் ஆகி போனாலே நான் என்ன பண்ணுவேன், எப்பவுமே எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் போனாலே நம்பரை மாத்திடுவேன்.
நீ என்ன நம்பர் வந்து
அவ வந்து ஃபோன் பண்ணி தொல்லை பண்ணக்கூடாதுல்ல நாளைக்கு.
think hypothetically, I have your number, I want to meet you. I'm like, let's, for old time's sake, let's catch up.
I don't like catching up other girls after marriage.
<laughs> Catching up?
Okay, what you think, I'm just catching everybody?
What? What are you doing?
இல்லடி நான் பண்ண மாட்டேன் இதெல்லாம், நீ இப்படி சொல்லாத.
Huh? Catch up is like a casual meet up in a cafe.
மீட்டு கூட I have to think.
Oh, what?
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல?
ஆமா, உனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. I'm just saying, like,
No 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 போடி, உன் ஹஸ்பண்ட் எங்க தான் மறந்து அடிச்சிட்டானா?
I'm saying like as friends.
N wife எங்க பார்த்தா அவன் என்ன அடிச்சிட்டானா?
But we are friends also, no? See, if we have been dating for ten years and broken up,
friends இல்ல, ஒன்ஸ் பிரேக்கப் ஆயிடுச்சுனாலே பிரேக்கப் தான். நான் கண்டிப்பா வர மாட்டேன், எனக்கு பிடிக்காதுடி.
இல்ல கிரிஷ், ஏன் மீட் பண்ணக்கூடாது? இல்ல ஏன், என்ன ஆச்சு, என்ன பண்ணிடுவேன் நான்? அந்த
எப்படி கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து நான் ஏன்டி உன்னை பார்க்கணும்? அது தப்புடி.
I'm not saying you to see me like அப்படி.
அப்படி பார்க்க மாட்டேன்டி, நான் வரவே மாட்டேன். எனக்கெல்லாம் டேஞ்சர்ப்பா. என் ஒய்ஃப்லாம் பார்த்தா திட்டுவாப்பா. எவனாவது பார்த்துட்டு எங்கேயா என்ன போய் போட்டு கொடுத்துட்டானா, அடுத்த தடவை அதே ரெஸ்டாரண்ட்டுக்கு நான் போவேன் பசியில. அப்போ வந்து போன தடவை நீங்க வேற பொண்ணு வந்தீங்களே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்கன்னா நான் என்ன பண்றது?
அப்ப நீ வரமாட்டியா?
நான் வரமாட்டேன்டி, எனக்கு அது மாறி இருக்கும்.
நான் பத்து வருஷம் கழிச்சுட்டு வரேன், நீ என்ன மீட் பண்ண வரமாட்ட.
ஏய் என்னடி இதுக்கெல்லாம் கோவப்படுற? சரி வந்தேன்னா நீ என்ன பண்ணுவ சொல்லு?
ஆ, நான் என்ன பண்ணுவேன்? Hi, how are you, how's life going, how are your kids, எல்லாமே எப்படி இருக்காங்க, என்ன?
hi எப்படி இருக்குன்னு கேட்பேன். நானும் எல்லாம் கேட்பேன். அப்போ உடனே என்ன சொல்ல, எல்லாம் சொல்லிட்டேன், என் ஹஸ்பண்ட் என் பொண்டாட்டி நல்லா இருக்கா, உன் புருஷன் நல்லா இருக்கான். அப்புறம் அடுத்து என்ன பேசுவோம்?
ஆ okay, how are your other friends, how are our mutual friends, இது அது எப்படி நம்ம டேட் பண்ணும்போது எப்படி நம்ம இருந்தோம், எப்படி ஃபன் பண்ணோம், அதெல்லாம் அதை பத்தி.
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்கானுங்க. ஆஹ் இதுதான் பிரச்சனை. அதெல்லாம் பண்ணி ஒரு மாதிரி பழசெல்லாம் பத்தி பேச ஆரம்பிச்சா அது ஒரு மாதிரி மனசு கஷ்டமா இருக்கும். அப்புறம் வீட்டுக்கு போய் மூஞ்சி ஏன் இப்படி இருக்கேன் அவ கேட்பா, அவள் பதில் சொல்லணும்.
என்ன
இல்ல எக்ஸ மீட் பண்ணி எக்ஸ மீட் பண்ணி அடங்குமால விளக்கமாறு எடுப்பா. அது எதுக்கு
நீ காம்ப்ளிகேட் பண்ற மாதிரி அவ்வளவு காம்ப்ளிகேட்டடா இல்ல.
அப்பா? உன் ஹஸ்பண்ட் வேணா இஸ் ஓப்பனா இருக்கலாம்ப்பா.
பட் I think
என் ஒய்ஃப்லாம் ஸ்ட்ரிக்ட் ஒய்ஃபா தான்ப்பா எனக்கு கிடைக்கும். ஒரு தடவை என்னெல்லாம் விட்டு விலகிட்டாங்கன்னா நான் திருப்பி வரமாட்டேன்ப்பா. எனக்கு அதெல்லாம் செட் ஆகாது, சாரிப்பா.
சரி, அப்போ நீ என்ன மீட் பண்ண மாட்ட.
அப்படி உனக்கு இதுதான் தான் ஒரு ரீசன்னா நீ ப்ளீஸ் இப்போவே என் லைஃப்ல இருந்து போயிட்டு வா.
மச்சான், ஒரு எமர்ஜென்சிடா, அர்ஜென்ட்டாக காசு தேவைப்படுதுடா.
மச்சான் காசுலாம் இல்லடா.
டேய், உன்னை கேட்கலடா, நான் ஒரு இடத்துல வர வர சீட்டு கட்டுறேன்டா. இப்போ போய் கேட்டா அவன் தர மாட்டாங்கடா. நீ வந்து கொஞ்சம் பேசி வாங்கி கொடுறா.
யார் அது? பாப்பா கேட்கலாம்.
இதோ அந்த கடை தான்டா.
நோ, இவன் வாரம் வாரம் உங்ககிட்ட சீட்டு கட்டுறானா?
ஆமாப்பா.
காசு கேட்டால் கொடுக்க மாட்டேன்.
பா, இன்னும் ஃபுல்லாகவே கட்டி முடிக்கலப்பா அவரு.
நோ, ஒரு எமர்ஜென்சி அர்ஜென்ட்டாக காசு தேவைப்படுது. நான் கட்டின காசு தானே கேட்குறேன், உன் காசே கேட்குறான்.
தம்பி, கார்டு பின்னாடியே ஃபுல்லாக கட்டி முடிச்சாதான் காசு தருவேன்னு போட்டுக்குது. கட்டும்போது ஓகே சொல்லிடுறீங்க, இப்போ வந்து பாதியிலே காசு கேட்டால் எப்படிப்பா?
நோ, அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்போ காசு தெரியா இல்லை கடையை டேமலேஜ் பண்ணவா? நான் புரியலையா? கடை இருக்கணுமா வேணாமா?
தம்பி தம்பி அதெல்லாம் வேணாப்பா, காசு தானே கொடுத்துட்றேன். தம்பி கார்டு கொடுப்பா.
கார்டு குடுறா. நான் நாற்பது ரூபா தான் கொடுக்குறேன்.
அவ்வளோதான்ப்பா கட்டிக்கிறாரு.
நான் சீட்டு அது?
ரெண்டு ரூபா சீட்டுப்பா.
மச்சான், ஒரு பத்து ரூபாய் மட்டும் குடுறா.
இவன் தாண்டா என் எக்ஸு.
Hi bro.
Hi bro.
ஏன் ப்ரோ இவன் உன்னை விட்டு போனா?
எனக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்க ப்ரோ. அதான் கோவத்தில் கை ஓங்கிட்டேன். அதுக்கு என்னை விட்டு போயிட்டாங்க.
ஆ, கை வாங்கிறதுக்கே விட்டு போனாளா? இப்போ நான் உன்னை அச்சிட்டேன், என்ன எங்க விட்டு போ?
எதைத்தான் கண்டுட்ட நீ புதுசா, என்கிட்ட இல்லாதத பெருசா பெருசா.
ம்,
அப்படி என்ன ப்ரோ உங்களுக்கு பிடிக்காத அதை பண்ணிட்டா?
அவ பசங்கிட்ட பேசுவா, அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை ப்ரோ. ஒரு சிலர் தப்பான இன்டென்ஷன்ல பேசுறானுங்க தெரிஞ்சோம் அவனுக்கிட்டையும் பேசுறா. அதான் கோவத்தில் கை ஓங்கிட்டேன்.
நீங்க பசங்கிட்டலாம் பேச விட்டீங்களா? என்ன தவிர உன் கான்டாக்ட்ல எந்த பையன் நம்பர் இருக்கு?
அப்பா நம்பர்ரா.
அவனும் பையன் தானே, பிளாக் பண்ணு.
அப்பாடா.
பிளாக் பண்றி.
தாண்டி ஒஸ்தி பொண்ணா.
டேய், பேக் ரொம்ப வெயிட்டா இருக்குடா. உன் பேக் தானே, நீ தூக்கிட்டு வாயேன்.
ஆ, காண்டாவுதா? இதே மாதிரி தானே நான் உங்க வீட்டாண்ட அஞ்சு நிமிஷமா வெயிட் பண்ணும்போது எனக்கு காண்டா இருக்கும். சாவிடி.
பத்து ரெட்ட பேசுடா, அவளுக்கு ஃபர்ஸ்ட் ஓனர் நானுடா.
ஓகே ப்ரோ, பாய். வா போலாம்.
எனக்கு இந்த ஒரு விஷயம் மட்டும் புரியல. இது வரைக்கும் நான் கேர் பண்ணாம இருந்ததில்ல, கொடுமைப்படுத்தினதில்ல, ரூல்ஸ் போட்டதில்ல. ஆனா இது எல்லாமே பண்ற ஒரு பர்சன் கிட்ட ஏன் போய் மாட்டினா?
நான் தான் சைக்கோ மாதிரி பண்றேன்னு தெரியல, என்னை விட்டு போயாண்டி.
நான் உன் கூட இருந்து உன்னை திருத்துவேன்.
சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.